திருப்பள்ளி எழுச்சி திருச்சிற்றம்பலம் முந்திய முதல் நடு இறுதியும் மாநாய் முந்திய முதல் நடு இறுதியும் மாநாய் மூவரும் அருகில யாவர் மற்ற அறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரணே செந்தலல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெரும் துரை உரை கோயிலும் காட்டி அந்தனன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி ளாயே அந்த நாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆறமுதே பள்ளி எழுந்தருளாயே திருச்சிற்றம்பலம்